அம்மா வாம்மா, பாவக்காய் இருக்கான்னு பார்க்கலாம். இதே ஒரு பாவக்காய் இருக்குது. அங்கே கொடி எவ்வளோ நீளமாக போயிருக்கு பாரு வெளியில். பூ நிறையா இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது பூலாம். நிறைய பூ இருக்குல்ல. இதே ஒரு பாவக்காய் இருக்குது, நிறையா இருக்குது பாவக்காய். இந்த ஒன்று இருக்குது, இதே ஒன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதே இருக்குது. பாரா எவ்வளோ பாவக்காய் இருக்குன்னு. நிறைய இருக்குல்ல. அந்த சைடு இருக்கான்னு பார்ப்போம். இந்த ஒரு பெரிய அக்கா இருக்குது பாருங்க.
பெரிய பாவக்காய்.
இது நல்லா பெருசாக இருக்குது. இங்கே பாரு, ஏ ஒரு பாவக்காய் பழுத்து போயிருக்கு. பெரிய கா, யாருமே பார்க்கல போல நீங்கள். ஆ விரைக்கி வைக்கலாம். ஆ இதை எடுத்து காய வச்சா அடுத்தது விரை போடலாம். அதில் நிறைய பிஞ்சு இருக்குது. நல்லா நம்ம கடையில் வாங்கிட்டு வந்ததில் ஒரு பழம் பழுத்து அதுலேருந்து விரை தான் இல்லை, பரவாயில்ல. தோலாக இருக்குது, நிறையா காய் இருக்குது. இதானே நாட்டு பாவன்னு சொல்லுவாங்க. நாட்டு பாவம் நல்லா இருக்குது செடிலாம். ம் சூப்பர்.